மீனா வந்து தங்கமயில பார்த்துட்டு கிளம்பி போறாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறம், ஏமா வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா? ஏற்கனவேவும் நீங்க எல்லாரும் சொன்ன பொய்னால தான் நான் இப்படி வந்து இருக்கிறேன். இன்னமும் நகை விஷயத்துல யாருக்கிட்டே சொல்லிடாதேன்னு சொல்றேங்க. இப்போ அந்த விஷயம் தெரிஞ்சா மட்டும் என்ன அந்த வீட்டில் ஏத்துக்கவா போறாங்க? இல்லை ஒரேடியா நீ வர வேணான்னு சொல்ல போறாங்களா? அவங்க பொய் சொன்னதுக்காக தான் இன்னைக்கு இந்த நிலைமையில நம்மளை உட்கார வச்சிருக்காங்க. அது புரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை மயிலு, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம அந்த இதை சொன்னோன்னு வையு அம்பிட்டுதான், இதோட நீ விவாகரத்தை வாங்கிட்டு உங்க வீட்டிலையே இருன்னு மாப்பிள்ளை சொல்லிடுவாருடி, அதனாலத்தேன் அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. இங்க பாருமா, என் வாழ்க்கையில நீ நல்லது செஞ்சதெல்லாமே போதும், இனிமேலாவது என்னை சும்மா விடுமா, என்னால் முடியல அப்படின்னு எங்க தங்கமயில பார்த்து சொல்ல, தங்கமயில் சொன்ன உடனே அவங்களும் சரி வாயா, இதுக்கு ஒரு முடிவு கட்டணுயா அப்படின்ட்டு இருக்காங்க. அவ என்னமோ சொல்லிட்டு போறா, நம்ம நம்ம பிள்ளைய இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளோட வாழ்க்கையும் பார்க்கணும், அதனால இவ சொல்றத சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், எப்படி நம்ம பொண்ணை நம்ம வீட்டில் வாழ வைக்கிறதுன்னு தான் யோசிக்கணும்னு சொல்றாங்க. இந்த பக்கம் சரவணன் வந்துட்டு, எங்க போனாலுமேவும் நம்ம குடும்ப விஷயத்தை பத்தி தான் பேசுறாங்க, என்னால எங்கேயுமே வெளியில போக முடியலப்பா, தயவு செஞ்சு டீ கூட எனக்கு வேண்டாம், வெளியில நம்ம எங்கேயும் போக வேண்டாம்ப்பா, வாங்கப்பா கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கடையில உட்காந்துட்டு இருக்காங்க. டெலிவரிக்கு போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு டெலிவரிக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க போன இடத்துலயும் இதே மாதிரி தான் கேட்குறாங்க. என்னப்பா சரவணா, உன் பொண்டாட்டியும் நீயும் இந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் அப்படின்னு போற இடத்துல எல்லாம் கேட்க சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்க பாருங்கக்கா, இனிமேலும் இதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க ப்ளீஸ், என்னை தனியா விட்டுருங்கக்கா, என்கிட்ட எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. உடனேவும் எங்க சரவணன் கிளம்பி கோவத்தோட கடைக்கு வராரு. பாண்டியன் என்னாச்சு சரவணான்னு சொல்லி கேட்க, அப்பா என்னால் முடியலப்பா, எனக்கு எங்கேயாச்சும் ஓடிடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு எனக்கு கோவம் வருதுப்பா, என்ன பண்ண சொல்றீங்க? எங்க போனாலும் சரி என்ன பண்ணாலும் இங்க உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஏன் உன் பொண்டாட்டி என்னை அடிச்சு துரத்தி விட்டுட்டேன்னு ஆளாளுக்கு கேள்வி கேட்குறாங்கப்பா, என்னால் பதில் சொல்லவே முடியலப்பா, நான் என்னப்பா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் கேட்ட உடனே கேட்குறாங்கன்னு சொல்லி சரவணன் பாண்டியன் கிட்ட சொல்ல, உடனேவும் பாண்டியன் சரிடா வா நம்ம வீட்டுக்கே போகலான்னு சொல்ல, இப்படியே நம்ம எத்தனை நாளைக்குப்பா ஒளிஞ்சிருந்தே வாழ முடியும், நம்மளும் கடையில இருந்தா தானப்பா நான் ஏதாவது ஒன்று பண்ண முடியும், மளிகை கடையை நம்ம மூடியே வச்சிருந்தோன்னா வருமானமே வராதுப்பா அப்படின்னு சரவணன் பாண்டியன் கிட்ட சொல்றாரு. இல்லடா உன்னை எல்லாரும் இப்படியே சொல்றாங்கல்லன்னு சொல்றாங்க, நான் ஒரு முடிவு கட்டுறப்பான்னு சொல்லிட்டு சரவணனோட ஃப்ரெண்டை பாக்குறாங்க. எனக்கு விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டேன்னா அவளுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, விவாகரத்து வாங்கிட்டு அவளை அதுக்கப்புறம் நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்ல, உடனேவும் அங்கே ஃப்ரெண்டு கேட்குறாரு, இங்கே பாருடா, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு அதுக்கப்புறமா நீ முடிவு பண்ணு, எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே செய்யாதடா அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல, இல்லைடா, நான் எல்லாத்தையுமேவும் தெளிவாக யோசிச்சு தான் முடிவே பண்ணியிருக்கேன், அதனால் இதுக்கு விவாகரத்து ஒன்று தாண்டா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்டு வந்துட்டு சரிடா, நான் அதுக்கு ஏதாவது நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, சரிடா நானும் கிளம்புறேன்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போக இங்கே விவாகரத்தோட நோட்டீஸோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா இனிமேல் யாரும் எதை பற்றியும் பேச மாட்டாங்க, ஏன்னா அவளுக்கு நான் விவாகரத்து கொடுக்க போகிறேன்ப்பா, இங்கே பாருங்க அப்படின்னு அந்த நோட்டீஸை கொடுத்து எங்கள் தங்கமயில் வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறதா சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் குடும்பம் மொத்த குடும்பமும் என்னடா சொல்கிற, திடீர்னு ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, அம்மா இது திடீர்னு எடுத்த முடிவு கிடையாது, நான் எப்போ இருந்தேவோ இதை யோசிச்சுட்டேன், உங்களுக்கு தெரியாதனால தான் நான் இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தேன், இப்போ உங்களுக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்னம்மா பண்ண சொல்கிறீங்க, நடக்கிற விஷயத்த நடந்துக்கிட்டே இருக்கணுமா, அதனால் நான் கடைக்கு நிம்மதியாக கூட போக முடியல, கடைக்கு போனால் ஏன்டா உன் பொண்டாட்டி அடிச்சு துரத்துன, நீ அப்படி பண்ணியிருக்க கூடாது, அது ரொம்ப தப்புடான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளாளுக்கு என்னை அட்வைஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலமா, இதுக்கு மேலேயும் நான் இவளை வந்து வச்சு வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்களே இனிமே சொன்னாலும் சரி நான் யார் பேச்சையுமே கேட்கறதா இல்லை, அவ எனக்கு வேண்டாம், தங்கமயிலு அப்படிங்கிறவளை நான் சந்திக்கவே இல்லைன்னு நினச்சிக்கிறேன், எனக்கு அவ வேண்டாமா, இதை பற்றி வேற யாரும் பேச வேண்டான்னு சொல்லிடுறாரு. சரவணன் எங்க அனுப்பிவிட உடனேவும் அந்த நோட்டீஸ் போயிட்டு அங்கே அவங்க அம்மா பார்க்குறாங்க. அவங்க அம்மா அதாவது தங்கமயில் அம்மா வாங்கி இதை பார்த்துட்டு இருக்க மயிலை கூப்பிட்டு கேட்க மயிலும் வெளியில் வந்துட்டு, அம்மா உன்னோட அதாவது எனக்கு விவாகரத்து கொடுத்துட்டாருமா மாமா, நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போக முடியாது, அவ்வளோதான், என்னை எல்லாரும் சேர்ந்து இந்த மயிலை வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்கம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன் இப்போ, என்ன பண்ணுவேன் சொல்லு, இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் வீட்டில் இருக்கக்கூடாதுமான்னு சொல்லி தங்க மயிலு கத்தி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவங்க அம்மா இருந்துகிட்டு, இவங்க குடும்பத்தை நான் சும்மாவே விடமாட்டேன், எப்ப எவ்வளோ தைரியம் இருந்தா அவங்க அம்பிட்ட சொல்லியும் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி தங்கமயிலோட அம்மா பாக்கியமும் மாணிக்கமும் வீட்டு பக்கம் வராங்க. வந்து யோ வெளியில வாங்க அன்னைக்கு அப்படின்னு கத்த, இங்க பாரு சும்மா தவிக்கிட்டு இருக்க கூடாது, இங்க வந்து என் புள்ள உன் புள்ளையோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டான், என்ன என்ன பண்ண சொல்ற, உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்லி கோமதி கதவை பட்டுன்னு அடைக்க, இனிமே இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லையா, எங்க இவங்களை வச்சு பார்க்கணுமோ அங்க பாத்துக்கலாம், ஈவி இறக்கல்லாத குடும்பத்துக்கிட்ட பேசுறதுக்கு வந்தோம்ல நம்மள சொல்லணும்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்கியம் மாணிக்கமும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போன உடனே அங்க பாத்தீங்கன்னா அழுது புலம்புறாங்க, என் பொண்ணோட வாழ்க்கையவே இப்படி சீரழிச்சிட்டாங்களே, பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, இல்லாதப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு என் பொண்ணை துரத்தி விட்டுட்டாங்களேன்னு சொல்லி இங்கே கத்தி எல்லாத்தையுமே கூப்பிட உடனே போலீஸ் எல்லாம் வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க, என் பொண்ணை அடித்து துரத்தி விட்டுட்டாங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி என் பொண்ணை என் வீட்டுக்கு துரத்தி விட்டுட்டாங்க, விவாகரத்து கூட கொடுக்குறாங்க, நாங்கள் என்ன பண்ணணும், என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு நீதி வேணாமா, நியாயம் வேண்டாமா அப்படின்னு சொல்ல உடனேவும் இங்கே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்காரவங்கள நேராக பாண்டியன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு போன போலீஸ்காரவங்க அங்கே எல்லாருக்கிட்டையுமேவும் இந்த மாதிரி உன் மருமக இருக்காங்கல்லம்மா, அவங்க குடும்பத்தாளுங்க உங்களை கைது பண்ண சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினதா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நாங்கள் விசாரிக்கணுமான்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து யாருமேவும் இல்லை, நாங்கள் அப்படியெல்லாம் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லி பாண்டியன் குடும்பம் மொத்தமும் சொல்ல அதையெல்லாம் காதில் வாங்கிக்காம போலீஸ் வந்துட்டு எங்க கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. புருஷனும் புள்ளையும் எங்கன்னு கேட்க அவங்க கடையிலன்னு சொன்ன உடனே கடைக்கும் நேராக போய் பாண்டியனையும் எங்க சரவணனையும் கூட்டிக்கிட்டு கிளம்பி போறாங்க. போயிட்டு யாரு என்ன ஏதுன்னு கேட்க, இவருக்கு தான் நாங்கள் கட்டி கொடுத்தோம், இப்போ வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி என் பொண்ணை வீட்டோட இருக்க வச்சுட்டாங்க, நாங்கள் என்ன மேடம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ரெண்டா சொல்ல எங்கள் போலீஸ்கார அம்மா கோவப்பட்டு மொத்த குடும்பத்தையும் வாய்க்கு வந்த மாதிரி திட்டுறாங்க. ஏமா வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திருக்கீங்க, நீங்கள்லாம் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் பேச இந்த பக்கம் மீனா விஷயத்தை கேள்விப்பட்டு ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டு கிளம்பி வராங்க. எங்க தங்கமயிலையும் அவங்க அம்மா கிளம்பி வர சொல்ல வந்த உடனே ஐயோ மாமா என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்ல, ஏண்டி தெரியாத மாதிரி கேட்டு இப்படியெல்லாம் வந்து நாடகம் ஆடுறியா, முன்னாடி உங்க அம்மா அவன் அனுப்பிச்சு விட்டுட்டு எங்க குடும்பத்தை இப்படி சந்தை சிரிக்க வச்சுட்டே இல்ல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி சரவணன் அத்தனை பேர் முன்னாடியும் சொல்ல உடனேவும் பாத்தீங்களா மேடம் என் பொண்ணை இப்பயே எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு, நம்ம இத்தனை பேர் இருக்கும்போதே என் பொண்ணுக்கு இந்த நிலைமையா, இன்னும் வீட்டில் என் பொண்ணை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியிருப்பாங்களோ தெரியலையேன்னு சொல்லி பாக்கியம் புலம்ப, இங்கே பாருங்க மேடம், ஒன்று என் பொண்ணை அவங்க கூட சேர்ந்து வாழ வச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் போட்ட 80 சவரனை உடனே கொடுக்க சொல்லுங்க. ஏன் என் பொண்ணு அந்த வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்காக ஏன் நாங்கள் போட்ட நகையை மட்டும் அவங்க வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக போயிட்டு கோமதி அந்த நகையை எடுத்து வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு நகையை எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நகையை டேபிளில் எடுத்து வைக்கும்போது நகையெல்லாமேவும் கருத்து இருக்கு. அதை பார்த்த உடனே ஐயோ நாங்கள் போட்டது தங்க நகையாச்சே, இவங்க என்னடானா கவரிங் நகையை கொண்டு வந்து கொடுக்குறாங்களேன்னு பாக்கியம் கத்துறாங்க. உடனே அதையெல்லாம் பார்த்த மீனா, இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையா இருந்தோம்னா நம்மளோட முட்டாள் இங்க யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு நம்ம மோசமா நடந்துக்க கூடாது அப்படின்னு நினைச்ச மீனா வேகமா கத்தி, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, உங்க மனசாட்சை தொட்டு சொல்லுங்க, நீங்க போட்ட 80 சவரனும் தங்கம்தான்னு சொல்லிட்டு நீங்க போட்ட தங்க நகை எல்லாமேவும் இங்க எப்படி கருத்து போச்சு அப்படின்னு மீனா கேள்விக்கு மேல கேள்வி கேட்க ஐயோ, நாங்கள் போட்ட எல்லா நகையும் விற்று இப்படி கவரிங் நகையாக மாற்றி வச்சிருக்காங்களே இந்த பாண்டியன் குடும்பம், இந்த குடும்பத்தையா நல்ல குடும்பம்னு நம்பி என் பொண்ணை கொடுத்தேன் அப்படின்னு புலம்புறாங்க. உடனே மீனா வந்துட்டு, இங்கே பாருங்க, பொய்க்கு மேலே போய் சொல்லாதீங்க. எனக்கும் ராஜிக்கும் இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும். நீங்கள் எல்லாருமா சேர்ந்து என்ன வந்துட்டு முட்டாளாக்க பார்க்காதீங்க. நான் உங்ககிட்ட இப்போ கூட நேற்று உங்கள் வீட்டுக்கு வந்தேன். இங்கே பாருங்க மயிலக்கா, உண்மையை சொல்லுங்க. சரவணன் மாமாவை போட்டு அடிக்கிறாங்க. சரவணன் மாமா தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரியும் அவரை போட்டு அடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் சரவணன் மாமா கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இது வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு அவரை தனியாக விடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் பேச்சை நீங்கள் கேட்குற மாதிரி இல்லை, மறுபடியும் உங்கள் அப்பா அம்மா பேச்சை தான் கேட்குறீங்க. சரவணன் மாமா தப்பே செய்யாமல் அடி வாங்கி இப்படி இருந்தா உங்கள் மேலே இன்னும் கோவம் தான் அதிகமாகும். அதுக்கப்புறம் உங்கள் கூட சேர்ந்து வாழக்கூடிய இதே வராமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நான் சொல்கிறத கேளுங்க. மயிலக்கா, என்ன நடந்ததுன்னு இந்த உண்மையாவது சொல்லுங்கக்கா, உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்ல உடனேவும் மயிலு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. வேண்டாம் அப்படின்னு கண்ணால் சொல்ல, இல்லைம்மா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தங்க மயிலு போலீஸ்கிட்ட, மேடம் என் புருஷனை ஒன்றும் பண்ணிடாதீங்க, என் புருஷன் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் படிப்பு விஷயத்துலையும் இவரை ஏமாத்தினேன், இந்த குடும்பத்தையே ஏமாத்தினேன். அது மட்டும் இல்லை, இவங்க யாருமேவும் என்கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தலை, இங்கே இருக்கிற எல்லாருமேவும் என் மேலே ரொம்ப அன்பா அக்கறையாக பாசமாக இருந்தாங்க. இந்த குடும்பத்தை நான் வந்து அசிங்கப்படுத்த நான் விரும்பலை, என்னை மன்னிச்சிடுங்க மாமா மாமா அப்படின்னு சொல்ல இங்கே சரவணன் பேசவே மாட்டேங்கிறாரு. என் குடும்பத்தை இப்படி சிரிக்க வச்சுட்டே அடி பாவின்னு சொல்லி பேசவே மாட்டேன்றாரு. இங்கே எல்லாருமேவும் அப்படியே அதிர்ச்சியோட பார்க்க தங்கமயில் உண்மையை சொன்னதால அந்த போலீஸ்கார அம்மாவும் சரி போங்கன்னு சொல்லி விட்டுடுறாங்க. எங்கள் பாக்கியத்தை பிடிச்சி திட்டுறாங்க. ஏமா என்னம்மா நீ பண்ணி வச்சிருக்க, இப்படித்தான் பண்ணுவியான்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியத்தை பிடிச்சி திட்டுறாங்க.